அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நாளைய தினம் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே மிகவும் அற்புதமான நாள். நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழிப்பதற்கும் நேர்மறை ஆற்றல் சக்திகளை பெருக்குவதற்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த வெள்ளிக்கிழமை. வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று இரவு தூங்கும் முன் அல்லது மாலை ஆறு மணிக்கு பிறகு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பழைய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் தூள் உப்பை பரப்பிக்கோங்க. கல்லுப்பையும் பரப்பலாம். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏழு கிராம்புகள், முட்டு உடையாத கிராம்புகளாக இருக்கணும். ஏழு கிராம்புகளை வச்சுட்டு நடுவே மூணு சொட்டு அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. அந்த நெய்யின் மீது ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து நிலைவாசல் அருகே வந்து எரிய விடணும். நிலைவாசலுடைய நடு பகுதியில் நிலைச்சட்டத்துக்கு கீழே முதல் படி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல, அதாவது வீட்டுக்கு வெளியில் கேட்டுக்கு வெளியிலையோ அல்லது வீட்டுக்குள்ளேயோ இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. நிலைச்சட்டம், அதாவது மரத்தினால் கதவுக்கு பக்கத்தில் நிலைச்சட்டத்துக்கு அடுத்து முதல் படியில் நடு பகுதியில் அகல் விளக்கை வைத்து உப்பை வச்சு சுற்றிலும் ஏழு கிராம்புகளை வச்சு நடுவில் நெய்யை வந்து ஊற்றி அதன் மேலே பச்சை கற்பூரத்தை வச்சு எரிக்கும் போது கண்டிப்பாக குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். உங்கள் மனம் திக்கற்று நிற்பது போல் தவித்த நிலையில் இருந்தால் அந்த மனநிலை ஸ்வப்னவாராகியின் தரிசனத்தால் நிச்சயமாக சரியாகும். இந்த பரிகாரத்தை செய்துட்டு தூங்குங்க. கண்டிப்பாக வாராகி தேவியின் தரிசனத்தை உங்களால் பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ தான் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.